رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மதுபானத்தை தடை செய்யும் இறைவசனம் அருளப்பட்ட போது எத்தனை வகையான மதுபானங்கள் மதீனாவில் இருந்தன? இதுக்கான ஆன்சர் ஐந்து. ஒரு சூரா நம் கவலைகளை நீக்கும், நம் தேவைகளை உடனடியாக நிறைவேற்றி தரும், நம் நோய்களை தீர்க்கும், பல கோடி நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும், அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற்றுத்தரும் மற்றும் நமக்கு ஏற்படும் பல பிரச்சனைகளை இந்த ஒரு சூரா தீர்த்து வைக்கும். ரொம்ப சின்ன சூரா தான் இது. ஆனால் இது ஓதப்படும் வீட்டில் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பரக்கத், அருள் பொழியும். அதுவும் எப்படி? மழை போல் பொழியும். நான் இப்படி சொல்ல காரணம் இந்த சூறாவின் சிறப்பு அப்படி. குர்ஆனின் எந்த ஒரு சூறாவை ஓதினாலும் இவ்வளவு நன்மை சிறப்பு கிடைக்காது. ஆனால் இந்த ஒரு சூறாவை ஓதினால் குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதியை ஓதியதற்கு சமம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பித்து கூறியுள்ளார்கள். சூரா இஹ்லாஸ். இந்த சூறாவை ஒரு முறை ஓதினால் குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதியை ஓதியதற்கு சமம் என்றால், இதை மூன்று முறை ஓதினால் முழு குர்ஆன் ஓதியதற்கு சமம். முழு குர்ஆன் ஓதியதற்கான நன்மை கிடைக்கின்றது என்றால் இது சாதாரண விஷயம் அல்ல. மற்ற எந்த சூறாக்களுக்கும் கிடைக்காத ஒரு சிறப்பு இந்த சூறாவிற்கு உண்டு என்றால் அந்த அளவுக்கு ஆழமான கருத்துகள் இந்த சூறாவில் உள்ளது. அதாவது அல்லாஹ்வை பற்றி ஒரு நான்கு வரிகளில் சுருக்கமாக கூற வேண்டும் என்றால் இந்த சூறாவை ஓதலாம். அல்லாஹ்வை பற்றி, அவனின் பெருமையை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்றால், அவனை பற்றி எழுத வேண்டும் என்றால் ஒரு கடல் அளவு மை இருந்தாலும் அது போதாது. அப்படிப்பட்ட அல்லாஹ்வை, அவனின் சிறப்பை மிக ஆழமாக உள்ளடக்கியதுதான் இந்த சூரா. குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உன் இறைவன் யார், அவனின் பரம்பரை என்ன என கேட்டபோது இறங்கிய சூரா தான் இது. அதனால்தான் இந்த சூறாவிற்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு. நாம் இந்த சூறாவை சரியான முறையில் சரியான நேரத்தில் ஓதும்போது நம்முடைய பல பிரச்சனைகள் தீரும். இந்த சூறாவின் பொருளை ஆழமாக உணர்ந்து ஓதியவரை அல்லாஹ் நேசிக்கின்றான். அல்லாஹ் ஒருவரை நேசித்துவிட்டால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் நான் இந்த நபரை நேசிக்கின்றேன், நீங்களும் இந்த நபரை நேசியுங்கள் என கூறுவான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த மனிதரை நேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மற்ற மலக்குமார்களிடம் கூறுவார்கள். அவர்களும் அந்த நபரை நேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள்.
இந்த நேசம் பூமி முழுக்க பரவி அனைவரின் நேசத்தையும் அந்த மனிதர் பெற்றுவிடுவார். இந்த ஒரு சின்ன சூரா அதை நமக்கு பெற்றுத்தரும். அடுத்ததாக உங்களுக்கு மிக முக்கிய காரியம் ஏதாவது ஆக வேண்டும் என்றால் சூரா இஹ்லாஸை மூன்று முறை ஓதி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாடியது நடக்கும். அதனால ஒவ்வொரு தொழுகை முடிந்தும் இந்த சூறாவை ஓதி துவா செய்யுங்க. அடுத்து உங்கள் வீட்டில் பரக்கத் என்றும் இருக்க வேண்டும், அல்லாஹ்வின் அருள் பொழிய வேண்டும், மலக்குமார்கள் வருகை தர வேண்டும் என நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த சூறாவை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். உங்களால் முடிந்தால் இன்னும் அதிக எண்ணிக்கையில் ஓதலாம். குர்ஆன் ஓதப்படும் வீட்டில் மலக்குமார்கள் வருகை தருவார்கள். அல்லாஹ்வின் அருள் பார்வை எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். ஷைத்தானின் தூண்டுதல்களிலிருந்து பாதுகாவல் பெறலாம். அல்லாஹ்வின் அருள் மலக்குமார்களின் வருகை உள்ள வீட்டில் வறுமை என்றும் இருக்காது. நிச்சயம் செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த சூறாவை மூன்று முறை ஓதினால் முழு குர்ஆன் ஓதியதற்கு சமம் என்பதால் இந்த நன்மை நமக்கு கிடைக்கும். அடுத்து சூரா இஹ்லாசுடன் சூரா நாஸ், சூரா ஃபலக் இந்த இரண்டு சூறாக்களையும் மூன்று முறை சேர்த்து ஓதும்போது அது நம்மை அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாக்கும். இந்த மூன்று சூறாக்களை காலை மற்றும் மாலை வழக்கமாக ஓதி வரும்போது நம் வாழ்க்கையில் பல மாற்றங்களை காணலாம். அதேபோல் உடம்பு முடியாத சூழ்நிலையில் இந்த மூன்று சூறாக்களை ஓதி கைகளில் ஊதி உடம்பு முழுவதும் தடவி வரும்போது இன்ஷா அல்லாஹ் ஷிஃபா கிடைக்கும். இப்படி ஒரு சூறாவை இந்த முறைகளில் ஓதி வரும்போது பல பலன்களை அடையலாம். ரொம்ப பெரிய சூறா இல்லை, ஓதுவதற்கு கஷ்டமும் இல்லாத சூறா, எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிஞ்ச சூறாவும் கூட. ஈஸியாக ஓதலாம். மூன்று முறை ஓத ஐந்து நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் பல மாதங்கள் செய்த அமல்கள் இந்த சூறாவை ஓதுவதால் நமக்கு ஒரு நாளில் கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேறணும், நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கணும், எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ்வின் அன்பு நமக்கு வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த ஒரு சூறாவை வழக்கமாக ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லதே நடக்கும். அல்லாஹ்வின் நேசத்தையும் பொருத்தத்தையும் பெற்ற நன்மக்களாக நாம் அனைவரும் இருக்க அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.